LAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். LAGARAM TV channel மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. பார்க்கக்கூடிய பழைய நபர்கள், இருக்கக்கூடிய நேயர்கள் எல்லாமே வந்து லைக் பண்ணுங்க. நீங்கள் கமெண்டில் வந்து நடுநிலையான கருத்துக்களை சொல்லுங்கள். அதுபோல் வந்து பார்க்கக்கூடிய புதிய நகர் நம்ம LAGARAM TV சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் இந்த LAGARAM TV பெரிய அளவுக்கு இன்னும் பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆதரவு கரங்களையும் நீட்ட வேண்டும் என்று இந்த செய்தி மேலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக, பாஜக அப்படி பல்வேறு விஷயங்கள் அரசியல் நிலைப்பாடுகளுக்கு அதை பற்றி நம்ம சில செய்தியை பார்ப்போம். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலடியில் கிடக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது ஒரு வீரியமான கட்சி, திராவிட கட்சி, திமுகவுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி ADMK கட்சி, இது தொண்டர்களுக்கான கட்சி அப்படின்னு தொண்டர்கள் நிறைய பேர் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு விருதுநகர்லேருந்து, கன்னியாகுமரியிலேருந்து, சென்னையிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, எல்லா மாவட்டங்களில், ராமநாதபுரம், சிவகங்கை எல்லா மாவட்டத்திலேருந்து நம்மள்ட்ட பேசுகிறாங்க. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். யாரு பொதுச் செயலாளர் ஆகணுங்கிறத உட்கார்ந்து கூடி பேசுங்க. இல்லைன்னா ஒரு ஒருங்கிணைப்பு குழு போட்டு வாட்ஸ்அப் குரூப்ல எப்படி 5 பேர் அட்மினா இருப்பாங்களோ அது மாதிரி இருந்து ஒரு முறை இந்த கட்சியை வழிநடத்துங்க. இந்த ஒரு முறை நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் அதிகாரத்துக்கு வரவில்லை என்று சொன்னால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக விழுங்கிவிடும். அதற்கான காரணம் என்னன்னா, டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த ஆட்சியை பாஜகவால் கொடுக்க முடியும் என்கிறார். அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாரதிய ஜனதா கட்சியில் மத்தியிலும் ஒழுங்கான ஆட்சியை கொடுக்க முடியவில்லை. காரணம், எல்லா நாடுகளிலுமே பெட்ரோல் டீசல் விலை வந்து 50 ரூபா 60 ரூபாய்க்கு மேலே தாண்டலை. இந்தியாவில் மட்டும் 1 லிட்டர் பெட்ரோலு இன்னைக்கு என்ன விலை விற்கிது? 100 ரூபாய்க்கு மேலே விற்கிது. 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய்க்கு மேலே விற்கிதுங்க. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்றது? எங்கேயாவது இந்த கொடுமை உண்டா? நம்ம கார் வாங்கும்போது ஒரு காருக்கு 87,000 ரூபா நம்ம வந்து 15 வருஷத்துக்கு நம்ம வந்து வரி கட்டுறோம். ஆனால் ரோடு வரி சுங்கச்சாவடி என்று அவர்களும் போட்டு அதிலே வசூல் செய்கிறார்கள். மக்களுடைய வரி பணத்தை எப்படியெல்லாம் சுரண்ட வேண்டும், மக்களுடைய பணத்தை எப்படியெல்லாம் சுரண்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கிறார்கள். ஒருத்தன் இன்னைக்கு ஒருத்தன் 500 ரூபா சம்பாரிச்சானா அதுல 200 ரூபா எந்த வகையிலாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் போய்விடுகிறதே. இந்த கொடுமையிலிருந்தெல்லாம் மீற வேண்டும் என்றெல்லாம் சுதந்திரமான ஓட்டு வங்கிகளை போட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தேர்தல் ஆணையமும் சரியில்லையே. ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுக்குறான், 5000 ரூபா கொடுக்குறான், அதையும் வாங்கி ஓட்டு போடக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டை நாசம் செய்கிறதா அல்லது நாசம் செய்வதற்கு மாநில கட்சிகள் அந்தந்த மாநில கட்சிகள் ஊழல்வாதிகளாக இருப்பதனால் மாட்டிக்கொள்கிறார்களா? அப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. அப்படித்தான் edappadi palanisamy அவருடைய சம்பந்தி, அவருடைய மகன், என அதே போல நத்தம் விஸ்வநாதனுடைய மகன், எஸ்பி வேலுமணியோட மகன், இப்படி அவங்க எல்லாம் பெரிய அளவுக்கு வெளிநாடுகளில் பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்து வைத்திருப்பதனால் 4.5 ஆண்டு காலம் அவர்கள் ஆட்சி செய்த 7.5 ஆட்சி அந்த ஃபைல் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியில போயிடுச்சு. இனிமே பாரதிய ஜனதா கட்சி எடுக்கிறதா முடிவு. அதுல இருந்து ஒருபோதும் ADMK மீண்டு வர முடியாது. ஏன்னா இங்க வந்து ஓபிஎஸும் பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட அடிமையா இருக்காரு, எடப்பாடி டிடிவி தினகரனும் பாஜக கூட இருக்காரு, அம்மையார் சசிகலாவும் பாரதிய ஜனதா கட்சி கூட இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமியும் ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எழுதி குத்தகைக்கு எழுதி கொடுக்கப்பட்டது போல இருக்குது.
இனிமே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மீறி எதுவுமே இவங்களால பண்ண முடியாதுங்கிற லெவலுக்கு இவங்களுடைய சொத்து பட்டியல், ஊழல் பட்டியல் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியில இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் வெளியாகும். நடவடிக்கை எடுக்கிறவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது வேற விஷயம். இவர்கள் செய்த கருப்பு பணம் அத்தனையும் அவங்க BJP புடுங்கிருச்சு. அம்மையார் சசிகலாட்டிருந்து 60% போயிட்டாங்க, 60% சொத்து போயிருச்சு. அவங்க சொத்துக்களெல்லாம் மீட்டு எடுக்கணும். அரசியல் செய்யறேன் அரசியல் செய்யறேன்னு சொல்லி அவங்க வந்து அந்த சொத்துக்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு BJP கொஞ்சம் கொடுத்துட்டு தான் கொஞ்சம் வச்சுக்கிட்டாங்க. நீங்க அது மட்டும் பத்தாதுங்க, அரசியல்லையும் நீங்க வரணும். மாயத்தேவர் வாங்கி கொடுத்த சின்னம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில நீங்க பொதுச் செயலாளராக வர முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஆண்ட பரம்பரை என்று உங்களுடைய தரப்பு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நாங்களும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் கீழான நிலையில போய் கொண்டிருக்கு. விருதுநகர்ல இருந்து ஒரு தொடர்பு கொண்டு சொல்றாரு, எங்க ஊர்ல திருச்சுழி சட்டமன்ற தொகுதி முழுக்க முழுக்க அதிமுகவாக இருந்துச்சு, இப்ப திமுக மாறிக்கிட்டு இருக்கு, கிளையில இருந்து ஒன்றியத்துல இருந்து மாவட்டம் வரலையும் எல்லாமே திமுக விலை போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரும் சொல்றாரு. விருதுநகர்ல இருந்து செல்விங்கிறவங்கள நமக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிமைப்பட்டு கிடப்பதற்கான காரணம் edappadi palanisamy அவர்கள் சுதந்திரமாக நீங்கள் ஊழல் செய்து கொள்ளுங்கள், சுதந்திரமாக சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு சுதந்திரத்தை கொடுத்தார். எல்லோரும் சம்பாதிச்சாங்க, வெளிநாட்டுல சொத்து வாங்கினாங்க, விமானம் வாங்கினாங்க, நிலக்கரி சுரங்கம் வாங்கினாங்க. ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அங்க வந்து அமித்ஷா கால் மேல கால் தூக்கி போட்டு ஜம்முன்னு இப்படி கால் மேல கால் தூக்கி போட்டு உட்காந்துருக்காரு. எல்லாருமே இப்படி கையை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு உள்துறை மந்திரியை போய், ஒரு மத்திய மந்திரியை போய் நேரில் போய் அங்க சந்திச்சாங்க. அந்த வரலாற்றிலே கிடையாது. மோடி அவர்களே அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நேரிலே வந்து சந்தித்து காப்பி சாப்பிட்டு போனார். அதன் பிறகு தேர்தலில் மோடியா இந்த லேடியா அப்படின்னு கேட்டாங்க. எடப்பாடியா இந்த மோடியா என்று கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் இவர்கள்ட்ட இல்லை. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால் தங்கமணியும் டாஸ்மார்க் ஊழல்ல மாற்றார். செந்தில் பாலாஜி மட்டும் கிடையாதுங்க, முழுக்க முழுக்க செந்தில் தங்கமணி தான் அதில் அதிகமாக மாற்றார். அதனாலதான் செந்தில் பாலாஜி கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கார். அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி பாஜகவின் கொத்தடிமையாக போய்விட்டது என்று AIADMK தொண்டர்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோக கூட்டணிக்கு பேசுறாங்க, 114 தொகுதியாம். யாருக்கு? பாஜகவுக்கு 114 தொகுதியாம். உனக்கு 114 கிடையாது, உனக்கு 30 தான். தினகரனுக்கு 10 தரோம், பாமகவுக்கு ஒரு 20 தரம், வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். 50க்குள்ள சொல்லிய முடிச்சிடறான். நீ என்ன என்கிட்ட வந்து 114 கேட்கறது அப்படின்னு சொல்றதுக்கு இங்க ஆளுமை இல்லை, வலிமையான தலைவர் இல்லை. அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக நம்ம தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, லகரம் டிவியில ரங்கராஜ் பாலண்டார் அம்மையார் சசிகலாவுக்கு முட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறார். நாம அவங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிறதா எங்களுக்கு சோறு கிடைக்குதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒன்றுபட வேண்டும். திமுகவுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி அது AIADMK தான். விஜய் வந்து இன்னைக்கு பேசுறா, டிவிகே டிஎம்கே மாண்புமிகு முதலமைச்சர் ஜி அப்படிங்கிறார். விஜய் அரசியல் அவரை வந்து நான் தவறா சொல்லலை, அவருக்கு இன்னும் அரசியல் படிப்பினை என்பதே கிடையாது. மேடையில எப்படி பேசணுங்கிறதே கிடையாது. யாரையும் அவர்களே என்று கூட சொல்ல அவருக்கு மனம் இல்லாமல் இருக்கிறது. அவர் அரசியல்ல அவருடைய தந்தை பேச்சை கேட்கல, புஸ்ஸி ஆனந்த் என்ற ஒரு மந்திரவாதி பேச்சை கொண்டு, ஒரு தந்திரவாதி பேச்சை கேட்டுக்கொண்டு இன்னைக்கு தவெக ரசிகர்களை ஒரு மாய வலையிலே சிக்க வைத்து அனைவரிடத்திலும் வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு வசூல்காரன் இந்த புஸ்ஸி ஆனந்த் பேச்சை கொண்டு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு அரசியல் செய்து விஜய் வந்து ஏன்டா கட்சி ஆரம்பிச்சுன்னு அவர் மனசுக்குள்ள நினைக்கிறார்.
இந்த 2026 அவர் எந்த கட்சியிலேயாவது கூட்டணி வைக்கலன்னா அரசியலில் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவார். தனிச்சு 234 தொகுதியில போட்டியிடணுமான்னா அவர் முறையா வந்து தொண்டர்களை மதிக்கணும், ரசிகர்களை மதிக்கணும். புஸ்ஸி ஆனந்த ஓரம் கட்டிட்டு நீ மாநில பாண்டிச்சேரிக்கு மாநில தலைவராக ஓடி போயிரு, மாநில செயலாளராக ஓடி போயிரு, இங்கே உனக்கு தமிழ்நாட்டுக்கு உனக்கு சம்மந்தலன்னு சொல்லி அங்கே அனுப்பி விட்டுட்டா விஜய் அரசியலில் ஜொலிக்கலாம், அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதுக்கான வாய்ப்பும் ரொம்ப குறைவா இருக்கு. அதே நேரத்தில் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக வேறு கட்சி, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் இருக்கான்னா கிடையாது. அவங்க ஏற்கனவே ஓட்டு வங்கியில பல வகையில் இழந்துட்டாங்க. நிறைய பேர் அந்த கட்சியை விட்டு போயிட்டாங்க. மிகப்பெரிய வீழ்ச்சி நிலைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு 114ங்கிற லெவலுக்கு பேச்சுவார்த்தைக்கே போகக்கூடாது, 15 தரேன் ஓடி போயிரு அப்படிங்கணும். அவங்க 15 சீட்டு கொடுத்தா கூட அதுல 3 அல்லது 4 தான் ஜெயிப்பாங்க. இவங்க 80 சீட்டு வாங்குறாங்கன்னா அந்த 80 சீட்ல குறைஞ்சபட்சம் ஏன்னா ஒரு 76 தொகுதி வந்து திமுக அதில் ஜெயிச்சிடும். அப்ப யாருக்கு பலம்? அது திமுகவுக்கு தான் பலம். அதனால அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில குட்டையை குழப்பி முதல்ல வந்து அம்மையார் சசிகலா தலையில கையை வச்சு அவங்கள ஜெயிலுக்கு அமுச்சு விட்டு, அடுத்து ஓ பன்னீர்செல்வத்தை டிடிவி தினகரனை ஜெயிலுக்கு அமுச்சு விட்டு, அதுக்கப்புறம் ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்கிற மாதிரி சேர்த்து அங்கேருந்து பிச்சு விட்டு, எப்படியெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி எல்லா வேலையும் செய்கிறது. நீங்க எல்லா வேலையும் செய்யுங்க, அது உங்களால முடியுது. ஏன்னா AIADMK ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில. ஆனால் நீங்க சீட்டு கேட்கறதுக்குன்னு ஒரு இது வேணாமாங்க. உங்களுடைய தகுதி என்ன? மிஞ்சி மிஞ்சி போனா உங்களுக்கான தகுதி 4% ஓட்டு தான். எம்பி தேர்தலில் நீங்க 18% ஓட்டு வாங்கினீங்கன்னா அதில் AMMK இருக்கு, பாமக இருக்கு, ஜான் பாண்டியன் இருக்காரு, கிருஷ்ணசாமி இருக்காரு, இவர் தமிழ் மாநில காங்கிரஸ் அவர் 1% ஓட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி எல்லாமே சேர்ந்து வாங்கின ஓட்டு தான். அதுல 4% ஓட்டு, அதிகபட்சமா 6ன்னே வைங்க. 6% ஓட்டுக்கு நீங்க வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 15ல இருந்து 16 தொகுதி வாங்கலாம். அதுலேயும் 4 தொகுதி 5 தொகுதியாக தான் ஜெயிக்கலாம். அதுலேயும் நீங்க பாரதிய ஜனதா கட்சி வலிமா இருக்கணும்னா நயினார் நாகேந்திரனுக்கு மாநில தலைவர் கொடுத்தா தென் மாவட்டத்தில் ஒரு 4-5 தொகுதி பிடிக்கலாம். அண்ணாமலைக்கு மாநில தலைவராக இருக்கிறவர்களையும் இந்த கட்சி வளர்றது மாதிரியான ஒரு எழுச்சி இருக்க தவிர அது வளர்ந்ததாக இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா திருச்சியில பாரிவேந்தர் உங்களுடைய தொகுதியில உங்களுக்கு கூட்டணியில் என்னார் நாடாளுமன்ற தேர்தல் அவருக்கு வேலை பார்க்காம திமுகவுக்கு வேலை பார்த்தாங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், அஞ்சானஞ்சன் போன்றவர்கள் என்று பல முறை நம்ம செய்தியை வெளியிட்டிருக்கோம். ஏன்னா திமுகவுக்கு கூஜா தூக்குற வேலைகளை இந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் திருச்சியில பல கட்டங்களில் செய்றாங்க, தஞ்சாவூர்ல செய்றாங்க. இப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு 80 சீட்டு வேணும், 114 சீட்டு வேணுங்கிறதெல்லாம் மிகப்பெரிய அநியாயம், மிகப்பெரிய கொடுமை. இந்த கொடுமைக்கு மாற்றாக மீண்டும் திமுகவே இருந்துட்டு போட்டுங்கிற ஒரு நிலைமைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து விடுவார்களோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் ஊழல் முறைகேடுகள் என்பது நடத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சில அதிகாரிகளை ரவுடிகளாக பயன்படுத்திக் கொண்டு சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய VR கோழிப்பண்ணை என்ற ஒரு நிறுவனம் அங்க இருக்கக்கூடிய மேலப்பட்டி மக்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி 1000 அடிக்கு மேல ஆழ்துளை கிணறு போட்டு ஒரு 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 முட்டை வந்து 2 கரு இருக்கக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து முட்டை போடுற அளவுக்கு பண்றாங்கன்னா அப்போ வந்து மிகப்பெரிய சுகாதார சீர்கேடுகளை செய்கிறார்கள். அது போன்றவைகளெல்லாம் இந்த அரசாங்க அதிகாரிகள் ரவுடித்தனம் செய்து கொண்டு இந்த ஏழை எளிய விவசாயிகளை நசுக்குகிற போக்குகளை செய்கிறார்கள். இதற்கு மாற்றாக ஆட்சி மாற்றம் வேண்டுமா என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் முதலமைச்சர் அப்படிங்கிறத தாண்டி இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவரை இணைச்சிக்கிட்டு BJP க்கு ஒரு 20 சீட்டு கொடுத்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சீட்டு கொடுத்தா நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாமல் நீங்கள் BJP க்கு 70 சீட்டு, BJP க்கு 70 சீட்டு, 80 சீட்டுலாம் கொடுத்தீங்கன்னா அதில் 80 சீட்டில் 4 சீட்டு மட்டும்தான் பாஜக ஜெயிக்கும், மீதி வந்து 76 சீட்டு வந்து திமுக ஜெயிக்கும். அப்படியான ஒரு நிலைப்பாடுகள்லாம் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு ADMK தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஒன்றுபடுறதுக்கும் இங்கே வேலை இல்லை. ஓபிஎஸ்சி நான் ஜெயிக்க முடியான்ட்டாரு. ஜானகி ஜெயலலிதா அவர்களுக்கு பிரச்சனை வருகிற பொழுது அலுவலகத்தில் போய் பூட்டை உடைச்சு ஆவணங்களை எடுத்துட்டு வந்தவங்க ஜெயலலிதா குறிப்பு. அதே வேலையை தான் ஓ பன்னீர்செல்வம் செஞ்சாரு. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் இருந்து கட்சியினுடைய தலைமை பதவிக்கு வந்தாங்க. ஆனால் ஓபிஎஸ் தலைமை பதவிக்கு வர வேண்டாம், தலைமை பதவிக்கு அவருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை, அவரால் எதுவும் செய்ய முடியாது. 1 லட்சம் கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்காரு. அந்த முக்குளத்தூர்ல மறவர் இனத்திற்கே அவர் எதுவுமே பெருசா செஞ்சதில்ல. அரசியலுக்கு அவர் எல்லளவும் கூட யாருக்கும் கையை அறுத்துக்கிட்டா கூட 10 பைசா தராத ஆளு. அவர் தலைமை பதவிக்கு ஒருபோதும் சாத்திப்பட்டு வர மாட்டாரு. ஆனால் அவரை கட்சியில கூட சேர்த்துக்க முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிற போதுதான் நமக்கு கொஞ்சம் வேதனையா இருக்குன்னு எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க. அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தோ அவைத்தலைவராக இருந்தோ செங்கோட்டையனை பொதுச் செயலாளராக வச்சோ அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக வச்சு எப்படியோ ஒன்னா கூடி செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி இந்த 3-4 பேரும் 5 நிமிஷம் ஒன்னா உட்காந்து பேசுங்கன்னு சொல்லி 2 வருஷமா இந்த ரங்கராஜ் பாலண்டார் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். நான் கத்தல, தொண்டர்களுடைய கருத்துக்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா யாரும் செவி கொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. நீங்கள் செவி கொடுத்து கேட்கவில்லை சொன்னால் நீங்க சேர்த்து வச்சிருக்க செல்வம் எல்லாம் அழிந்து போகும், ஒளிந்து போகும். இங்கு மனித வாழ்வியலை நீங்கள் நன்றாக நினைத்து பாருங்கள். செத்தாருக்கு நாம் எழுதுவோம், நாம் செத்தால் பிறர் எழுவார். இதுதான் வாழ்க்கை. போகும்போது ஒரு மயிரும் கொண்டு போறதில்லை. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டி வித்யாநாராயணன், ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா தரப்பு பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி சொத்து வைத்து நீங்கள் கடைசியில் ஒரு மயிரையும் புடுங்க போறதில்லை. அதிமுகவை நீங்கள் ஒன்றாக இணைக்காமல் நீங்கள் செத்து போனால் உங்களை இந்த காலம் உங்களை இந்த மானுட உலகம் காரி துப்பும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எடப்பாடி, அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் எல்லோரையும் காரி துப்புவார்கள். நீங்கள் ஒன்றாக இணைந்து விடுங்கள். உங்களை பொக்கிஷமாக வைத்து பாதுகாத்து உங்களுக்கு பதவிகளை கொடுத்து அழகு பார்ப்பார்கள். இல்லை என்றால் உங்களை காரி துப்பும் நிலைமை வரும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் என்னிடத்தில் கதறி கண்கலங்கி அழுது என்னிடத்தில் கதறி துடிக்கிறார்களே. இந்த ADMK தொண்டர்களெல்லாம் கதறி அழுது துடிப்பதெல்லாம் நான் லகரம் டிவியிலே தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற அம்மையார் சசிகலா, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இவர்களெல்லாம் மனம் திறந்து 5 நிமிடம் உட்கார்ந்து பேசுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். இல்லை என்றால் ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் போகக்கூடிய நிலைமை வந்தும் பாஜக உங்களை விழுங்கிவிடும் அப்படிங்கிறத அந்த செய்தி நான் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.